மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை உங்களோடு பேசுவதை மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கந்தன் தனை நீர் போற்றிய கடனால் இவன் உங்கள் மைந்தன் எனும் பெயராகுக. மகிழ்வால் எவரேனும் நுந்தம் பகலிடை இன்னவன் நோன்றால் வழிபடுவோர் தம் தம் குறை முடித்தே பரந்தனை நல்குவம் என்றான் என்று கார்த்திகை பெண்களுக்கு அவர் அருளி செய்தார். கையிலை வந்து விடுகிறார்கள் மூவரும். வந்தவுடனே எல்லாருக்கும் ஆனந்தம். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்ச பிறகு முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்கள் ஆரம்பம். வானம், கடல், மண் என எல்லா இடத்துலையும் போய் விளையாடுறாராம். பொதுவா பார்த்தீங்கன்னா லீலைகள் அப்படின்னாலே கிருஷ்ண லீலை தான் பாகவதத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார்கள். முருகனுடைய அந்த குழந்தை பருவத்தையும் ராமனுடைய குழந்தை பருவத்திற்கும் சொன்ன அளவு நம்ம கிருஷ்ணனுடைய அந்த லீலையை பார்த்தோம்னா மிகுதியாக இருக்கும். அதனால சிறிதளவு சொல்லியிருக்கிறார்கள். முருகப்பெருமான் ரொம்பவே விளையாடினாராம். எங்க அவருக்கு உலகமே விளையாட்டு மைதானமா இருந்ததாம். கோள்களெல்லாம் மாறி வச்சிருவாராம். எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தை சமையல் அறைக்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்களெல்லாம் அடுக்கி வச்சிருந்தா மாத்தி வச்சிடுவோம்ல, அப்படி நவ கோள்களை முருகப்பெருமான் மாற்றி வைத்து விடுவாராம். எல்லோரும் பயந்தாராம். ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, அவர் செய்த எந்த விளையாட்டும் எந்த சுட்டித்தனமும் யாருக்கும் எந்த தீங்கும் கொடுக்கவில்லை. அடுத்தது முருகப்பெருமான் இப்ப தேவர்கள் இருக்கும் அமரர் உலகத்திற்கு செல்கிறார். உள்ள போன உடனே அவர் ரொம்ப வீரமா எல்லோரையும் எதிர்த்து போரிட்டு வருகின்றார். எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? வந்திருப்பது குமரக்கடவுள், நம்மை காக்க வந்த கடவுள் என்று அவர்களும் தன்னடக்கத்தோடு இருந்திருக்கணும். ஆனா தேவர்கள் அப்படி பண்ணலையாம். முருகப்பெருமானை எதிர்த்து போரிட வந்தார்களாம். உடனே முருகனும் அஞ்சாமல் போரிட்டு அனைவரையும் வீழ்த்தி விட்டார். இந்திரனிடம் வருகிறார். அப்ப வியாழகுரு பார்த்தார், ஆஹா, நம்மை காக்க வந்த கடவுளை இவர்கள் எதிர்க்கிறார்களே, ஏற்கனவே தட்சயாகம் சென்றதால் தான் இப்ப சூரபதுமனிடம் இவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். மறுபடியும் மறுபடியும் சிவ குடும்பத்தினை தன்னடக்கம் இல்லாமல் ஆணவம் கொண்டு எதிர்க்கிறார்களே என்று தேவர்களுடைய குரு வியாழனுக்கு பயம் வந்துடுச்சு. ஓடி வந்து, குமரக்கடவுளே, அவர்கள் செய்தது சிறுத்தனம், மன்னிக்க வேண்டும். தேவகுருவோடு திரிலோக சஞ்சாரியாம் நாரதரும் வந்து அவர்கள் செய்த அரியாத்தனத்தை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது முருகனும் அனைவரையும் உயிர்ப்பிக்க செய்தாராம். அதோடு நிற்கவில்லை வியாழ பகவானும் நாரதரும்.
ஆன காலை அமரர்கள் வாசவன் ஞான நாயக நாங்கள் உனக்கொரு தானையாகும் தலைவனை நீ எனவான நீத்தது மஞ்சம் ஆட்டினர். ரொம்ப அழகான பாடல், ரொம்ப சுருக்கமா எழுதியிருக்கார். நமக்கு கம்பராமாயணத்துல கூட நிறைய பேருக்கு பாடல்கள் தெரியும். அது மாதிரி கந்தபுராணத்தையும் நாம் நிறைய படிக்க வேண்டும். உடனே அழைக்கிறார்களாம், ஐயா நாங்கள் எல்லாம் உன்னுடைய சேனை, நீ என்னை காக்க வந்த கடவுள், அதனால் சேனை தலைவனாக உங்களுக்கு நாங்கள் பட்டம் சூட்டி மகிழப் போகிறோம். முருகனுக்கு ரொம்ப அழகான நாமம் உண்டு, அதுதான் தேவ சேனாபதி அப்படின்ற ஒரு நாமம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது போன சில அழகான தொகுப்புகள்ல தான் பார்த்தோம், முருகன் ஏன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்பெற்றான். கார்த்திகை பெண்களால் வளர்க்க பெற்றதால் கார்த்திகேயன் என்று அழைக்கப்பட்டான். இப்ப முருகப்பெருமான், இப்பொழுது முருகப்பெருமானை தேவ சேனாபதி என்று அழைக்கிறார்கள். அந்த முருகப்பெருமானுக்கு பட்டம் சூட்டி மகிழ்கிறார்கள். ராமாயணத்திலையும் பார்த்தீங்கன்னா பாதுகா பட்டாபிஷேகம், ராமர் பட்டாபிஷேகம், இது மாதிரி மங்கள நிகழ்வுகள் வரும். அதுபோல இந்த இடத்தில் தேவசேனா பட்டாபிஷேகம் முருகப்பெருமானுக்கு இந்திரன், வியாழகுரு, நாரதர் செய்கிறார்கள். இது மட்டுமல்ல, சூரபதுமனை எதிர்த்து அவனை வீழ்த்திய பிறகு இந்திரனுக்கு இந்திரலோகம் கொடுப்பார் அல்லவா முருகப்பெருமான். அப்ப இந்திரனுக்கும் முருகப்பெருமான் பட்டாபிஷேகம் சேர்த்து அழகு பார்க்கிறார். இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், நாம இறைவனுக்கு என்னவெல்லாம் செய்கின்றோமோ இறைவன் அதை நமக்கு இரட்டிப்பாக செய்து விடுவான். விளம்பரம் இல்லாமல் தன்னடக்கத்தோடு இறைவனுக்கு நாம் செய்வதை யாருக்கும் சொல்லாமல் செய்தோம் என்றால் கண்டிப்பாக அதனுடைய பலன் இரட்டிப்பாகவோ அல்லது அதற்கும் மேம்பட்டோ வந்துவிடும் என்பது திண்ணம். இந்திரன் ஆசைப்பட்டு அவன் செய்த தவறை முருகப்பெருமான் மன்னித்து ஏற்றுக்கொண்டதால் முருகனுக்கு தேவசேனாபதி என்ற பட்டத்தை இந்திரர் அமரர் உலகத்தில் நடைபெற்றது. ஆனா அந்த முருகப்பெருமான் அதே இந்திரனை காத்து இந்திரனுக்கு மறுபடியும் பட்டாபிஷேகம் செய்து அந்த தேவர் உலகத்தை கொடுத்து விட்டான். கருணை கடவுள் முருகப்பெருமான். அது மட்டுமல்ல, அங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான மலையை கட்டுகிறார்கள். மலையை கட்டி அதற்கு கந்த மலை என்று பெயர் வைத்து, முருகனே நீ இந்த இடத்துலதான் தங்கி எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று தேவகுருவின் அறிவுறுத்தலின் பேரில் அழகாக கந்தமலை என்ற ஒரு அழகான மலையை கட்டி அதில் முருகப்பெருமானை வீற்றிருக்கும்படி செய்து, இதுதான் உன்னுடைய இல்லம், இதுதான் கந்தமலை, எப்பொழுது வேண்டுமானாலும் நீ இங்கே வந்து தங்க வேண்டும், எங்களை ரட்சிக்க வேண்டும் என்ற விண்ணப்பம் வைக்கிறார்கள். முருகனும் அவர்களுடைய விண்ணப்பத்தினை ஏற்று கந்தமலையில் சிறிது காலம் வாசம் செய்து கைலைக்கு செல்கிறார். இப்படியே நாட்கள் செல்கின்றன.
நாரதர் என்ன பண்றாரு, ஒரு யாகம் செய்ய ஆரம்பித்தார். யாகம் என்றால் அதில் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டும். யாகம் செய்யும் நிலம் நல்ல நிலமா, அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிலத்துல செய்யக்கூடாத விஷயமோ புதைக்க கூடாததோ புதைத்திருந்தார்கள் என்றால் அந்த வேள்வி நடத்தும் பூமி நல்ல பூமி அல்ல. இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து தான் யாகம் செய்ய வேண்டும். சரி, எனக்கும் உங்களுக்கும் இப்ப யாகமெல்லாம் செய்யற எந்த வாய்ப்பும் இல்லை. அதனால்தான் கலியுகத்துல நாம சங்கீர்த்தனமே போதும். ராமா கிருஷ்ணா முருகான்னு சொன்னாலே புண்ணியம். ஆனா அந்த காலத்துல வேள்விகள் என்பது முக்கியம். அப்ப அவங்களுக்கு எப்படி தெரியும், ஒரு வேள்வி செய்கிறார்கள் 30-40 வருடங்கள் அல்லது ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு அதில் ஏதோ தீங்கு நேர்ந்திருக்கிறது, அதில் ஏதோ புதைக்கப்பட்டிருக்கின்றது, அதை எப்படி அவங்க கண்டுபிடிப்பாங்க? இது மாதிரி யாகம் செய்யும் நிலத்தை தேர்ந்தெடுப்பதற்கு என்றே ஒரு முனிவர் இருந்தாராம். யார் அந்த முனிவர்? சுவாரஸ்யமான வரலாறு, தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.